ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group four தேர்வுக்கான முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை வினாக்களுக்கு கரெக்டாக ஆன்சர் சொல்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, இவரின் காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இரண்டு, இவர் திருச்சியை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கர் ஆட்சியிலும் மற்றும் அவரது மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் கருவூல அலுவலராக பணியாற்றினார். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யார்? ஒன்று, இவர் காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இரண்டு, இவர் திருச்சியை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கர் ஆட்சியிலும் மற்றும் அவரது மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் கருவூல அலுவலராக பணியாற்றினார். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ராமலிங்கனார். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒன்று, நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்துரைப்பதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. இரண்டு, ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அல்லது நான்கு இனிய கருத்துக்களை கூறப்பட்டுள்ளது. மூன்று, இதன் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒன்று, நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்துரைக்கப்பட்டதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. இரண்டு, ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அல்லது நான்கு இனிய கருத்துக்களை கூறப்பட்டுள்ளன. மூன்று, இதன் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை அனைத்தும் சரி. நளவெண்பாவில் அமைந்துள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை யாது? நளவெண்பாவில் அமைந்துள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை யாது? சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை நானூற்றி முப்பத்தி ஒன்று. தாதாகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும் இவ்வரிகளை இயற்றிய புலவர் யார்? தாதாகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும் இவ்வரிகளை இயற்றிய புலவர் யார்? யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை கம்பர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இவ்வரிகளை பாடியவர் யார்? உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இவ்வரிகளை பாடியவர் யார்? யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை திருமூலர். கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளது? கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளது? சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஆறு. காந்தியடிகள் புராணம் யாரால் இயற்றப்பட்டது மற்றும் இதன் பாடல்கள் மொத்தம் எத்தனை என தேர்ந்தெடு. காந்தியடிகள் புராணம் யாரால் இயற்றப்பட்டது மற்றும் இதன் பாடல்கள் மொத்தம் எத்தனை தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை அசலாம்பிகை இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை திலகர் புராணம். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இரண்டு. பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் பெற்றார். ஒன்று. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இரண்டு. பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் பெற்றார். சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஒன்று இரண்டு சரி. கீழ்காண்பவர்களில் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? கீழ்காண்பவர்களில் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை பாவேந்தர். பொறுத்துக பொறுத்துக பொருத்தி சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை மூன்று நான்கு இரண்டு ஒன்று. வைப்பு நிலப்பகுதி, வன்மொழி வளமிக்க மொழி, இசை புகழ், தொல்லை பழமை. ஒன்று. தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இரண்டு. இவருக்கு தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்பிரதீப கவிராயர். ஒன்று. தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இரண்டு. இவருக்கு தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்பிரதீப கவிராயர். சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை இரண்டும் சரி. பூங்கொடி எனும் காவியத்துக்காக முடியரசன் எந்த ஆண்டு தமிழக அரசின் பரிசை பெற்றார்? பூங்கொடி எனும் காவியத்துக்காக முடியரசன் எந்த ஆண்டு தமிழக அரசின் பரிசை பெற்றார்? சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பொறுத்துக பொறுத்துக பொருத்தி பதில் சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. செஞ்சொல் திருந்திய சொல், முழுவு இசைக்கருவி, தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல், ஈரம் இரக்கம். பாவேந்தர் எழுதிய நூல்களில் இயற்கையை தூண்டும் கவிதைகளின் தொகுப்பாக கருதப்படும் நூல் எது? பாவேந்தர் எழுதிய நூல்களில் இயற்கையை தூண்டும் கவிதைகளின் தொகுப்பாக கருதப்படும் நூல் எது? எந்த நூலில் கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை அழகின் சிரிப்பு. திருவருட்பா எத்தனை பாடல்களை கொண்டது? திருவருட்பா எத்தனை பாடல்களை கொண்டது? சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு. பொறுத்துக பொறுத்துக பொருத்தி பதில் சொல்லுங்க. திருவருட் பிரகாச வள்ளலார் மனுமுறை கண்ட வாசகம், குமரகுருபரர் மதுரை கலம்பகம், துரைராசு பாட்டுக்குயில், அசலாம்பிகை ராமலிங்க சுவாமிகள் சரிதம். கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி இயற்றிய நூல்களில் சரியானதை தேர்ந்தெடு. கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி இயற்றிய நூல்களில் சரியானதை தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஒன்று, இரண்டு மட்டும். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒன்று. கவிஞர் முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர். இரண்டு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர். மூன்று. தேனி மாவட்டத்தில் மீர்சு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒன்று. கவிஞர் முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர். இரண்டு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர். மூன்று. தேனி மாவட்டத்தில் மீர்சு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஒன்று இரண்டு சரி மற்றும் மூன்று தவறு. கீழ்காண்பவர்களில் திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவியவர் யார்? கீழ்காண்பவர்களில் திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவியவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சரியான விடை குமரகுருபரர். நகைசெய் தன்மையின பெழி இத்தாய்த்துக்கள் பகைசெய் நெஞ்சமும் பற்றுள மென்றுரா இவ்வரிகளை இயற்றியவர் யார்? நகைசெய் தன்மையின பொழி இத்தாய்த்துக்கள் பகைசெய் நெஞ்சமும் பற்றுளு மென்றுரா இவ்வரிகளை இயற்றியவர் யார்? யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை வீரமாமுனிவர். ஒன்று. இறைவனையோ நல்லாரையோ பாட்டுடைய தலைவனாக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடப்பெறும் நூல். இரண்டு. பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடலாக பாடுவது இந்நூலின் சிறப்புகளில் ஒன்று. மேற்காணும் கூற்றுகளில் குறிப்பிடப்படும் நூல் எது? ஒன்று. இறைவனையோ நல்லாரையோ பாட்டுடைய தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடப்பெறும் நூல். இரண்டு. பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்களாக பாடப்படும் நூலின் சிறப்புகளில் ஒன்று. மேற்காணும் கூற்றுகளில் குறிப்பிடப்படும் நூல் எது? சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான விடை முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது இவ்வரிகளை பாடியவர் யார்? மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது இவ்வரிகளை பாடியவர் யார்? யாருன்னு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை கணித மேதவியார். ஒன்று. பரபர கன்னி எனும் தலைப்பில் உள்ள வாழ்த்துப்பாடல் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டு. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் உள்ளது. ஒன்று. பரபர கன்னி எனும் தலைப்பில் உள்ள வாழ்த்துப்பாடல் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டு. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் உள்ளது. இதற்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை இரண்டும் சரி. திருமந்திரத்தில் உடம்பார் அழியின் என்ற பாடல் டேஷ் சந்திரத்தில் டேஷ் ஆவது பாடல் ஆகும். திருமந்திரத்தில் உடம்பார் அழியின் என்ற பாடல் டேஷ் சந்திரத்தில் டேஷாவது பாடல் ஆகும். சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை மூன்று எழுநூற்றி இருபத்தி நான்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.